வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஏரிக்கரை அருகில் லிங்குன்றம் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ குரு பகவான் தனி திருக்கோவில் ஸ்ரீ குரு பகவான் அருளாலும் தவ திரு சதாசிவம் சுவாமிகளின் ஆசியுடன் இன்று மாபெரும் குரு பெயர்ச்சி யாக வேள்வி சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குரு பகவானுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பான முறையில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். குரு பெயர்ச்சிக்காக பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். திரு கார்த்திக் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற குரு பெயர்ச்சி யாக வேள்வி சிறப்பான முறையில் நடைபெற்றது. குரு பெயர்ச்சியை முன்னிட்டு கோவிலுக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இத்துடன் சிறப்பு நிகழ்ச்சிக்கான கோ பூஜை, திருவாத்திய இன்னிசை கச்சேரி, குரு பகவான் தலைப்பில் சிறப்பு சொற்பொழிவு நடைபெற்றது. AET செய்திகளுக்காக செய்தியாளர் மிஸ்கின் காந்தா உடன் உஷா.
தவத்திரு சதாசிவ சுவாமிகள் அவர்களுடைய பரிபூரண நல்லாசியோடு இந்த ஆலயத்திலே குரு பயிற்சி விழா நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு பயிற்சி விழாவிற்கு வருகை தந்து இந்த குரு பகவானை வணங்கி கொண்டிருக்கும் உங்களுக்கு கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் அருட்செல்வமும் புத்திர பாக்கியமும் இப்படி அனைத்து செல்வங்களும் தங்கு தடையின்றி உங்களுக்கு இந்த ஆண்டு பரிபூரணமாக பதினாறு செல்வங்களும் தந்து குரு பகவான் உங்களை ஆசீர்வதிக்குமாறு குரு பகவான் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த கோயிலிலே வடாக்காடு மாவட்டத்திலே குரு பகவானுக்கு என்று தனி திருக்கோயில் குடியாத்தமா நகரிலே இந்த லிங்கன்ற ஏரிக்கரையிலே அமைந்திருப்பது இந்த மாவட்டத்திற்கே ஒரு தனிச்சிறப்பு. இங்கு உள்ளூர்.